அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏற்கனவே ஒரு போலி ஆவணம் என்று சொல்லக்கூடிய மோசடி ஆவண பதிவுகள் சார் பதிவாளர் அலுவலகத்துல எப்படியெல்லாம் நடக்குது, அதுல பாதிக்கப்பட்ட நபர்கள் எப்படி புகார் அளிக்கணும் மாவட்ட பதிவாளருக்கு, அவர் அதை விசாரிக்க தவறி இல்ல அவர் அளிக்கக்கூடிய அந்த விசாரணையின் தீர்ப்பில் உங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை அப்படின்னா அதை பதிவுத்துறை துணைத் தலைவருக்கு நீங்க அந்த சரகத்துடைய அந்த மண்டலத்துடைய துணைத் தலைவருக்கு நீங்க மேல்முறையீடு போய் தீர்வு கண்டுக்கிறணும். இது வந்து பிரிவு அறுபத்தெட்டு உட்பிரிவு ரெண்டின் கீழ் புகார் மனு கொடுப்போம். அந்த புகார் மனுவை அவர் வந்து பிரிவு எண்பத்தி மூணின் கீழ் விசாரணை செய்து பிரிவு எண்பத்தி மூணின் கீழ் வந்து உரிய குற்றவியல் நடவடிக்கை எடுப்பதற்காக பரிந்துரை செய்வார். சரி, இதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. ஆனால் இது உண்மையிலேயே போலி ஆவணமா பதிவு செய்யப்பட்டிருக்கா? நம்ம அடுத்து உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக நீதிமன்றம் போக வேண்டியது இருக்கு. அப்ப நீதிமன்றம் போகணும் அப்படின்னா நமக்கு சில தரவுகள் தேவை, சில ஆதாரங்கள் தேவை. அதை யார்கிட்ட இருந்து வாங்க, என்னைக்குமே நல்லா கேட்டுக்கோங்க, தகவல் அறிவு உரிமை சட்டத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா இப்படித்தான் பயன்படுத்தணும். ஒரு காவல் நிலையத்துல ஒரு பொய் வழக்கு பதியப்படுதுன்னா அதுக்கான ஆதாரங்களையும் ஆவணங்களையும் காவல்துறையிட்ட இருந்தா நீங்க வாங்கணும். அதே மாதிரி ஒரு சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஒரு முறைகேடான பதிவுகள் நடைபெற்றிருக்கு, இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னா அதுக்கு நீங்க இந்த சட்ட விதிகளையும் இந்த சுற்றறிக்கைகளையும் இந்த அரசாணைகளையும் இந்த நீதிமன்ற தீர்ப்புகளையும் பின்பற்றி தான் நீங்க இதை பதிவு செஞ்சுக்கலாம்னு சொல்லி இந்த தகவல்களை அவங்ககிட்ட இருந்து நீங்க வாங்கினா தான் இது எல்லாமே அது மீறிய செயலாக இருக்கு, இது எதுவுமே பின்பற்றாம நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க உங்க வாதத்தை வச்சு அந்த வழக்குகளில் நீங்க ஒரு வெற்றி பெற முடியும். அதுக்காக தான் நம்ம எப்பயுமே சொல்லுவோம், சும்மா ஏனோதானு நீங்க தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி அதை வீணடிக்க கூடாது. சரியாக சரியான நேரத்தில் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பயன்படுத்துறீங்கன்னா கட்டாயமாக அது உங்களை வந்து ஒரு வெற்றி பெற செய்யும். சரி, இதே மாதிரிதான் நம்ம தென்காசி மாவட்டம் சிவகிரி தாலுகா துரைச்சாமிபுரம் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஒரு ஆதி திராவிட நலத்துறை மக்களுக்கு, அந்த ஆதி திராவிட நலத்துறை மூலம் அந்த மக்களுக்காக ஒரு பொது விளையாட்டு மைதானம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இது இன்றளவும் வந்து அரசு இடமாகத்தான் இருக்கு. வருவாய்த்துறை கணக்குல வந்து இது அரசு இடம் தான். நீங்க இணையதளத்துல தேடி பார்த்தாலும் அரசு இடம் தான். ஆனால் இந்த அரசு இடத்தை ஒரு நபர் என்ன பண்றாரு, ஒரு போலி ஆவணம் தயார் பண்றாரு. போலி ஆவணம் என்று சொல்லக்கூடிய முறை மோசடியான ஆவணம் மூலம் தனது குழந்தைகளுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான செட்டில்மெண்டா எழுதி கொடுத்துருந்தாரு. அந்த தான செட்டில்மெண்ட் அதோட சர்வே எண் பாத்தீங்கன்னா முன்னூத்தி இருபத்தி ஏழு பார் டூ ஏ அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஏக்கர் சம்திங் இடத்த வந்து தனது வாரிசுதாரருக்கு, அதாவது அந்த இடத்துக்கு அவருக்கு முன்னுரிமை கிடையாது. அந்த இடம் எப்படி அவருக்கு வந்துச்சுன்னு அவர் சொல்லல.
சரி, அது தன்னுடைய மூதாதையர் இடம்னா அதுக்கான ஆவணமும் கிடையாது, பட்டாவும் கிடையாது, சிட்டாவும் கிடையாது, ஏ ரெஜிஸ்டரும் கிடையாது, அதுக்கான இறப்பு சான்றிதழும் கிடையாது, வாரிசு சான்றிதழும் கிடையாது. எதுவுமே இல்லாம ஒரு ஏனோ தானன்னு ஒரு காசை கொடுத்து ஒரு போலி ஆவணம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக நம்ம புகார் மனு கொடுத்து விசாரணை நடைபெறுது. இதுக்காக நம்ம நீதிமன்றத்தை நாடி இருக்கோம். இப்படிப்பட்ட நேர்வுகள்ல அங்கிருந்து சில தகவல்களை நம்ம எப்படி வாங்கணும், இது உண்மையிலே போலி ஆவணம் தானா என்று நிரூபிப்பதற்கு தகவல் அறிவு உரிமை சட்டம் மூலம் எப்படி நம்ம மனு செஞ்சோம் அப்படிங்கிறத இதுல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், தகவல் அறிவு உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு ஆறு உட்பிரிவு ஒன்னின் கீழ் தகவல் வேண்டி மனு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம எப்பயும் சொல்ற மாதிரி தான், அனுப்புனர் இருக்கக்கூடாது, விடுனர் இருக்கக்கூடாது, தருணர் இருக்கக்கூடாது, இது எதுவுமே இருக்கக்கூடாது. மனுதாரர்னு இருக்கணும். மனுதாரர் உங்களுடைய முழு முகவரி, தொடர்பு எண் வச்சுக்கோங்க. பெறுநர் வந்து பொது தகவல், இந்த உயர் திரு, திருமதி, மதிப்பு, இது எதுவுமே பயன்படுத்தாத. பொது தகவல் அலுவலர், மாவட்ட பதிவாளர் அலுவலகம், தென்காசி மாவட்டம், அவ்வளவுதான். பொருள் வந்து நம்ம தெல்ல தெளிவாக பொருள் நம்ம குறிப்பிடணும். பொருள் என்ன சொல்றோம் அப்படின்னா, தென்காசி மாவட்டம் கரிவலம்வந்தநல்லூர், சங்கரன்கோயில் தாலுகா கரிவலம்வந்தநல்லூர் சார்பதிவாளர் அலுவலகம் சார்ந்த கீழ்காணும் தகவல்களை அளிக்க வேண்டுகிறேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பார்வையில எது சம்பந்தமாக நம்ம கேட்கிறோமோ அதை பார்வையில குறிப்பிடணும். அப்ப அதோடைய சர்வே எண் நமக்கு தெரியும், சர்வே எண்ணை குறிப்பிடுறோம். தென்காசி மாவட்டம் சிவகிரி தாலுகா பாகம் ரெண்டு துரைச்சாமியபுரம் ஆதி திராவிட பூங்கா சர்வே எண் முன்னூத்தி இருபத்தி ஏழு பார் டூ ஏ. ரெண்டாவது, அதை ஆவணமாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்களா மோசடி ஆவணம் என்று சொல்லக்கூடிய போலி ஆவணம், அந்த ஆவணம் என்ன குறிப்பிடுறோம். இருபத்தி ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் தேதி முறைகேடாக பதிவு செய்யப்பட்ட குடும்ப ஏற்பாட்டு ஆவணம் என்று சொல்லக்கூடிய தான செட்டில்மெண்ட் ஆவண எண் இருபது இருபத்தி ஏழு பார் ரெண்டாயிரத்தி பதினொன்னு. இது ரெண்டுமே பார்வையில சொல்லிட்டோம். இது சம்பந்தமாகத்தான் நம்ம தகவல்களை கேட்க போறோம். அப்ப ரெண்டாவது என்ன பண்றோம், பொது தகவல் அலுவலர் அவர்களுக்கு அப்படின்னு போட்டு கீழே ஒரு இடம், கீழ்காணும் கோரிக்கைகளுக்கு உரிய தகவல்களை, ஆவணங்களை, மின் பதிவுகளை எந்த வடிவத்தில் உள்ளதோ அதே வடிவத்தில் வழங்கவும் மற்றும் இதர தகவல்களை வழங்கவும் கேட்டுக்கொள்கிறேன். நல்லா கேட்டுக்கோங்க. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி நீங்க ஆவணங்கள் ஒரு இணையத்துல இருக்குதோ, இல்ல உங்க சிஸ்டத்துல இருக்குதோ, இல்ல வீடியோ ஃபுட்டேஜா இருக்கோ, அது எந்த வடிவத்தில் இருக்கோ அதே வடிவத்துல தான் கொடுக்கணும். அதை நீங்க திருத்தி கொடுக்க கூடாது. தகவல் அறியும் அதனாலதான் நமக்கு ஒளி நகல் தருகன்னு கேட்கிறோம். என்ன இருக்குதோ அதை அப்படியே எனக்கு செராக்ஸ் போட்டு கொடுங்க. இல்ல சில இடங்கள்ல இது பின்பற்றப்பட்டிருக்கான்னு கேட்டா இல்லைன்னு சொல்லுங்க. பெயர் கேட்டா அதை மட்டும் நீங்க எழுதி கொடுக்கலாம். அதை தாண்டி நீங்க உருவாக்கி தரக்கூடாது ஆவணத்தை என்பதுதான் இந்த தகவல் அறியும் சட்டத்தின் கருப்பொருளே. அதான், ஒரு ஆவணத்தை நீங்க உருவாக்க கூடாது, இருப்பதை இருப்பது போல் கொடுங்க அப்படிங்கிறது அந்த தகவல் சட்டத்தின் நோக்கம். ரெண்டாவது, ஃபர்ஸ்ட் நம்ம கேட்கறத என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஒன்னாவது தகவலாக, உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த திருமதி இந்திரா பானர்ஜி அவர்கள் வந்து ஒரு ரிட் பெட்டிஷன்ல வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அது என்னன்னா ரிட் பெட்டிஷன் நம்பர் பதினஞ்சு அறுநூத்தி நாற்பது பார் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இது காரணமாக இருந்தது நம்ம கலைமாமணி ஓவியர் ஐயா வள்ளி நாராயணன் அவர்கள், ஈரோடு வள்ளி நாராயணன் அவர்கள் தான் இது காரணமாக இருந்தது. என்னன்னா, அரசு அலுவலர்கள் அனைவருமே அடையாள அட்டை அணிஞ்சிருக்கணும், உள்ளே இருக்கக்கூடிய இடைத்தரகர்கள் யாரு என்னன்னு நமக்கு தெரியாது. அப்ப ஒரு அலுவலகத்துக்குள்ள அடையாள அட்டை இல்லாம எல்லாம் எல்லாரும் வராங்க போறாங்க, யார் சார் பதிவாளர், யார் அலுவலக உதவியாளர், யார் கிளர்க்குன்னு எங்களுக்கு தெரியல, அதனால அடையாள அட்டை அணியணும்னு சொல்லி அந்த அரசு அந்த தீர்ப்பு சொல்லப்பட்டு அதுக்காக அரசாணை வந்து முன்னூத்தி அறுபத்தி மூணு என்ற அரசாணை ஒன்னு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி நாலுல இயற்றப்பட்டிருக்கு. இந்த அரசாணைகளை பின்பற்றி தங்களது அலுவலகத்தில் பணிபுரிய உங்களை, அதாவது மாவட்ட பதிவாளர் தான் எழுதுறோம், அப்ப தங்கள் ஆளுமைக்கு கீழ் செயல்படக்கூடிய இந்த கரிவலம்வந்தநல்லூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய அனைத்து அரசு அலுவலர்களின் அடையாள அட்டையை ஒளிநகல்களாக தருக அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். சரி, அதுக்கப்புறம் என்ன கேட்கிறோம்னா, அந்த இருபத்தொன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு சார்பதிவாளர் வந்து போலி ஆவணத்தை வந்து ஒரு அரசு பூங்காவை, ஆதி திராவிட மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு அரசு பூங்காவை வந்து போலி ஆவணமாக, முறைகேடு ஆவணமாக, மோசடி ஆவணமாக பதிவு செஞ்சு கொடுத்தார்ல, அந்த சார் பதிவாளருடைய சொத்து மதிப்பை நம்ம கேட்கிறோம். தமிழக அரசு நன்னடத்தை விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு விதி ஏழு சார் விதி உட்பிரிவு ரெண்டை மதித்து இருபத்தொன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று மேற்படி சார்பதிவு அலுவலகத்தில் பணிபுரிந்த அனைத்து அரசு அலுவலர்களின் சொத்து விவரங்களை தங்கள் உயர் அலுவலர்களுக்கு தாக்கல் செய்த அவர்கள் வந்து தங்களது உயர் அலுவலருக்கு தாக்கல் செய்திருப்பாங்கல்ல, அந்த ஆவணங்களை அனைத்தும் கொடுங்க. ஏன்னா ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அரசு அலுவலர்கள் தங்களது சொத்து மதிப்பை வந்து வெளியிடணும், பட்டியலை வெளியிடணும்னு அரசு பலமுறை சொல்லியிருக்கு. இதுக்காக நீதிமன்றங்களும் வந்து சொல்லுது. இதுல பல ஐஏஎஸ் அதிகாரிகள் தானாக முன் வந்து சொத்து மதிப்பை வெளியிட்டதாக நம்ம வந்து நியூஸ்லயும் படிச்சிருக்கோம். அதனால் அவர்களுடைய சொத்து மதிப்பை, நிகர சொத்து மதிப்பை கொடுங்க. அன்னைக்கு யாரெல்லாம் அலுவலகத்தில் இருந்தாங்களோ அந்த பணிபுரிஞ்சாங்க அவங்களுடைய சொத்து மதிப்பை கொடுங்கன்னு கேட்கிறோம். மூன்றாவதாக, அந்த இருபத்தாறு இருபத்தி ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அன்று அந்த கரிவலம்வந்தநல்லூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பணிபுரிந்த சார்பதிவாளரின் எஸ் ஆர் சர்வீஸ் ரெக்கார்டு பதிவேட்டில் நீங்க அவர் மீது ஏதாச்சும் குறிப்புரை எழுதியிருப்பீங்களா, லஞ்சம் வாங்கியிருக்கிறாரு, இல்ல டிரான்ஸ்பர், இல்ல ப்ரொமோஷன், அந்த குறிப்புரை எழுதி அனைத்து ஆவணங்களையும் சேர்த்து எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி மூன்றாவதாக கேட்கிறோம். நான்காவது தகவலாக என்ன கேட்கிறோம்னா, இருபத்தி ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அன்று ஒரு சார்பதிவாளர் அங்க பணியில இருந்தார் பாத்தீங்களா, அந்த போலி ஆவணத்தை பதிவு செஞ்சு கொடுத்தவர். அவரு பணிக்கு, இந்த அரசு பணிக்கு, சார்பதிவாளர் பணிக்கு தேர்வு செய்யப்படும் போது அவர் ஒரு நிகர சொத்து மதிப்பை வந்து தாக்கல் பண்ணுவார். எனக்கு இவ்வளவுதான் சொத்து இருக்கு, என் அம்மா பேர்ல இவ்வளவு இருக்கு, என்னுடைய அப்பா பேர்ல இருக்கு, இல்ல என் மனைவி பேர்ல இருக்கு, என் குழந்தைகள் பேர்ல இருக்கு, இதுதான் என்னுடைய சொத்து மதிப்புன்னு சொல்லி ஒரு நிகர சொத்து மதிப்பை வந்து அரசுக்கு தாக்கல் செய்வார். அதோட சேர்த்து அவருடைய கல்வி தகுதி, அவருடைய மருத்துவ சான்று, எல்லா விவரங்களையும் தாக்கல் செய்வார். அப்படி இப்படி தாக்கல் செஞ்ச நபர்கிட்டோட சொத்து மதிப்பு கொடுங்க. அப்பதான் அவர் எவ்வளவு லஞ்ச பணம் வாங்கி இன்றால இன்றைக்கு எந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு பெரிய லெவல்ல இருக்கிறாருன்னு நான் வந்து அவர் மேல விஜிலன்ஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். அப்படிங்கிறதுக்காக அவருடைய பணியில சேரும் போது அவர் சமர்ப்பித்த அனைத்து ஆவணங்களையும் சொத்து மதிப்பை நம்ம கேட்கிறோம். அதுக்கப்புறம் ஐந்தாவது தகவலாக அந்த ஆவணப்பதிவு இருபத்தி ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அன்று ஒரு சார் பதிவாளர் வந்து ஆவணப்பதிவு செஞ்சார் பாத்தீங்களா, மோசடி ஆவணப்பதிவு. அவரு தற்போது எங்க பணியில இருக்கிறார், ப்ரொமோஷன்ல இருக்கிறாரா இல்ல சஸ்பெண்ட்ல இருக்கிறாரா, எந்த நிலைமையில இருக்கிறாரு, தற்போது அவர் எங்க பணி செய்யறாரு என்பதற்கான அனைத்து ஆவணங்களும், அவரோட அலுவலக முகவரி, தொடர்பு எண், தொலைபேசி எல்லாமே கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். அடுத்தபடியாக ஆறாவது தகவலாக இருபத்தொன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அன்று மேற்படி சார்பதிவாளர் அலுவலகத்தில் பணிபுரிந்த சார் பதிவாளரின் பெயர், முகவரி, தொடர்பு எண் ஆகியவற்றை கொடுங்க. இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த சார்பதிவாளர் அலுவலகத்தை இந்த மோசடி பத்திரம் பதிவு செஞ்ச சார் பதிவாளரவே வந்து நம்ம முழுமையான தகவலை பெறுவதற்காக கேள்விகளை கொஞ்சம் மாத்தி மாத்தி எழுதி நம்ம கேட்டிருக்கோம். அடுத்து ஏழாவது தகவலாக இருபத்தொன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அன்று ஒரு போலி ஆவணம் பதிவு செஞ்சார்ல இந்த சார் பதிவாளர், இவர் மீது நான் யார்கிட்ட விசா வந்து புகார் அளிக்கணும், இந்த புகாரை நான் இவர் மீது அந்த போலி ஆவணம் பதிவு செஞ்ச சார் பதிவாளர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய அந்த அதிகாரம் படைத்த அதிகாரி யாரு, அவருடைய முழு முகவரி கொடுங்க, நான் அவர்கிட்ட புகார் மனு கொடுக்குறேன். அதாவது எப்பவுமே அவங்ககிட்ட இருந்து அந்த தகவலை வாங்கி அவருக்கே நம்ம புகார் மனு கொடுக்கணும். இவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு மாவட்ட பதிவாளருக்கு அதிகாரம் இருக்குன்னா மாவட்ட பதிவாளர் புகார் மனு கொடுப்போம், அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு போச்சு. அப்ப அவங்ககிட்டே கேட்கிறோம், இது யார் மீது, இவர் மீது நான் எங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு கேட்கிறோம், அதோடைய முழு முகவரியை கேட்டிருக்கோம். அதுக்கடுத்து இவர் இந்த மாதிரி முறைகேடுல ஈடுபட்டிருக்காருல, ஒரு தனிநபருக்கு ஒரு அரசு பூங்காவை பத்திரப்பதிவு செஞ்சு கொடுத்திருக்காரு, இவர் மீது எவ்வகையான நடவடிக்கைகளை நீங்க எடுப்பீங்க, இவர் இப்படி நிரூபணம் ஆயிருது, இந்த மாதிரி மோசடி பத்திரம் பதிவு பண்ணியிருக்காருன்னு, இவர் மீது எந்த வகையான நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த அரசாணைகளும் இந்த பதிவுத்துறை தலைவர் அவர் சுற்றறிக்கைகளும் வழிகாட்டுதல்களும் இருக்கு, அதை தகவலாக கொடுங்கன்னு கேட்கிறோம். நீங்க பாட்டுக்கல அவர் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படின்னு நான் என்ன பண்ண முடியும், அதனால என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்களோ அதை கொடுங்கன்னு கேட்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக ஒன்பதாவது தகவலாக பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பதிவு விதி ஐம்பத்தஞ்சு ஏ உட்புகுத்தி ஒரு அரசாணை இயற்றப்பட்டிருக்கு. அரசாணை எண் நூத்தி இருபத்தி ஒன்பது நாலு அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் தமிழ்நாடு அரசுதல்லையும் ஒரு வெளியிடப்பட்டிருக்கு. அதோட நானூத்தி முப்பத்தி எட்டு என்ற தமிழ்நாடு அரசாணை வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இதை பின்பற்றி மாவட்ட பதிவாளர்களுக்கும் சார் பதிவாளர்களுக்கும் அந்த பதிவுத்துறை தலைவர் அவர்கள் ஒரு கடிதத்தை சுற்றறிக்கை அனுப்புறார் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த சுற்றறிக்கையை பின்பற்றி இந்த ஆவணப்பதிவு நடைபெற்றிருக்கா என்பதை வந்து நம்ம கேட்கிறோம். அந்த ஆவணப்பதிவு அந்த சுற்றறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஆவணப்பதிவுக்கு தாக்கல் செய்யும் போது முன் ஆவணத்தை கட்டாயமாக கோர்வை செஞ்சிருக்கணும், அதற்கான வில்லங்க சான்றிதழை வச்சிருக்கணும். இது எல்லாமே இல்லை அப்படின்னா அந்த ஆவணப்பதிவு செய்யக்கூடிய அந்த சார் பதிவாளர் அந்த ஆவணத்தை பதிவு செய்வதற்கு மறுக்கணும். இந்தாங்க இதெல்லாமே கொண்டு வாங்க, முன் ஆவணத்தை கொண்டு வாங்க, வில்லங்க சான்றிதழ் எடுத்து வைங்கன்னு சொல்லியிருக்கணும். இதுதான் இந்த அரசாணையில சொல்லப்பட்டிருக்கு. இந்த சட்டப்பிரிவு ஐம்பத்தஞ்சு ஏழையும் இதான் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் சரியாக பின்பற்றப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். அவங்க என்ன சொல்லுவாங்க, பின்பற்றப்படலை. ஏன்னா அங்கதான் இல்லையே. அப்ப பின்பற்றப்படலைன்னா ஏற்கனவே நம்ம என்ன சொல்றோம், அறுபத்தி எட்டு உட்பிரிவு ரெண்டின் படி இந்த பதிவாளர்கள் அர பதிவாளரின் சுற்றறிக்கை, அதாவது அந்த பதிவுத்துறை தலைவரின் சுற்றறிக்கை, அரசாணைகள், நீதிமன்ற தீர்ப்புகள், இதுகளுக்கெல்லாம் அகெயின்ஸ்டா மாறாக பதிவு நடத்தப்பட்டால் அது முறைகேடான ஆவணம்னு அதுல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இதை வந்து நம்ம கேட்கும் போது அவங்க அப்படியெல்லாம் இல்லைங்க அப்படின்னா இங்க பதிவுத்துறை தலைவர் அவர்களின் சுற்றறிக்கைக்கும் அரசாணைக்கும் நீதிமன்ற தீர்ப்புக்கும் அகைன்ஸ்ட் அந்த பத்திரம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால் இது மோசடி பத்திரம் நம்ம சொல்ல வரோம். ஆக பத்தாவது தகவலாக, கடந்த காலங்களில் பதிவுத்துறையில் நடந்த பதிவு முறைகேடுகளை விசாரிப்பதற்காக ஒரு சிறப்பு குழு ஒன்றை தமிழ் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணை இயற்றுச்சு. அரசாணை எண் நூத்தி எழுபத்தி நாலு நாள் பதினஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு. இதை பின்பற்றி பதிவுத்துறை தலைவர் அவர்கள் இருபத்தொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அன்று ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க. இந்த சுற்றறிக்கையின் வாயிலாக அந்த சிறப்பு குழு வந்து அந்த தென்காசி மாவட்டத்துல செயல்படுதா, இதுதான் நம்மளுடைய கேள்வி. ஏன்னா அப்படி செயல்பட்டுச்சுன்னா அந்த சிறப்பு குழுல நம்ம புகார் மனு கொடுக்கலாம்ல. அதைத்தான் நம்ம பத்தாவது தகவலாக கேட்டிருக்கோம். இந்த சிறப்பு குழு வந்து நீங்க பின்பற்றி வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த தென்காசி மாவட்டத்தில் அமைக்கப்பட்ட சிறப்பு குழுவுக்கு யார் யாரு விசாரணை அலுவலராக இருக்கிறாங்க, அவங்களுடைய பெயர் மற்றும் பதவி மற்றும் அலுவலக முகவரியை கொடுங்க, இதுல நான் புகார் அளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம பதினோராவது கேள்வியாக கேட்டிருக்கோம். பனிரெண்டாவது கேள்வியாக என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஏற்கனவே பதிவுத்துறை தலைவர் அவர்கள் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா எட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதிமூணு மற்றும் ஒரு உயர்நீதிமன்ற வழக்கு எண் ரிட் பெட்டிஷன் நம்பர் அறுநூத்தி எழுபத்தி நாலு பார் ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் பதிவுத்துறை தலைவர் அவர்கள் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபது இதுல வந்து ஒரு தொடர்ந்து ஒரு சுற்றறிக்கை அனுப்பி, இந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆவணப்பதிவுக்கு முன்பு பத்து நாட்களுக்கு முன்னாடி ஒரு வில்லங்க சான்றிதழை எடுத்திருக்கணும், அந்த வில்லங்க சான்றிதழை இந்த ஆவணப்பதிவில் கோர்வை செய்யணும், இது சம்பந்தமாக நீதிமன்ற தீர்ப்புகளும் இருக்கு. இதெல்லாம் இந்த வில்ல, ஏன்னா வில்லங்க சான்றிதழ் அவங்க இணைக்கல, ஏன்னா அது அரசு இடம், அரசு இடத்துக்கு எப்படி வில்லங்க சான்றிதழ் வரும்? வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. அரசு இடம் வந்து பட்டா எப்படி வரும்? வராது. சிட்டா எப்படி வரும்? வராது. அடங்கல் எப்படி இருக்கும்? இருக்காது. அப்படிப்பட்ட நேர்வுகள் எதுவுமே வந்து வருவாய் ஆவணங்களும் இந்த வில்லங்க சான்றிதழ் இணைக்காம இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுல வந்து அந்த பதிவுத்துறை தலைவர் அவர்கள் அந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு வழிகாட்டுதல்கள் பின்பற்றப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம கேள்வி கேட்டிருக்கோம். அவங்க என்ன சொல்றாங்க, பின்பற்றப்படலை அப்படிங்க. பின்பற்றப்படலைன்னா இது மோசடி ஆவணம் தானே, அப்ப நீங்க அதை வந்து விசாரணை பண்ணுங்க, அவங்க மீது காவல்துறையில குற்றவியல் நடவடிக்கை எடுங்க பிரிவு எண்பத்தி மூணின் கீழ் அப்படிங்கிறோம். பதிமூணாவது தகவலாக, பதிவுத்துறை தலைவர் அவர்கள் வந்து ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரு பதினெட்டு மற்றும் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க. இந்த சுற்றறிக்கையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, போலி ஆவணப்பதிவை தடுக்கும் வகையில் இந்த பதிவுக்கு வரக்கூடிய ஆவணத்தை நீங்க சரி பார்க்கணும். சரி பார்த்துட்டு உண்மையிலே இதுல எல்லாமே குறிப்பிடப்பட்ட இந்த வழிகாட்டுதல்கள் எல்லாமே பின்பற்றப்பட்டிருக்கு. பட்டா, சிட்டா, அடங்கல், வாரிசு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், ரெண்டாவது எழுதி கொடுத்த ஒரு பேர், எழுதி வாங்குற ஒரு பேர், ஆவண எழுத்தருடைய இது எல்லாமே இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னா நீங்க பதிவு செய்யலாம். இதுல ஏதாவது கோல்மால் இருக்குன்னா அதை நீங்க முன்பக்கத்துல ஒரு கையொப்பம் போட்டு இந்த பதிவுக்கு நீங்க தடை விதிக்கலாம். அப்படியெல்லாம் விதிக்காம நீங்க பதிவு செஞ்சீங்கன்னா அது மோசடி பதிவு அப்படிங்குது. அப்ப இது எந்த வழிகாட்டுதல்கள் இதுல பின்பற்றப்பட்டிருக்கான்னு கேட்கிறோம், அதுவும் இல்லை அப்படிங்கிறாங்க. அதையும் தாண்டி பதினாலாவதாக கடைசியாக ஒரு தகவல் கேட்கிறோம். என்ன கேட்கிறோம் அப்படின்னா, மேற்படி ஆவணப்பதிவில் வருவாய்த்துறை சார்ந்த சான்று ஆவணங்களாக ஆவணங்களான சொத்து விவரங்கள், அதாவது அந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் என்று சொல்லக்கூடிய பட்டா, சிட்டா, அடங்கல், ஆப்பதிவேடு, எஃப்எம்பி, இறப்பு சான்றிதழ், வாரிசு சான்றிதழ், இல்ல உரிமை சான்றிதழ், இது எல்லாமே இணைக்கப்பட்டிருக்கா, இணைச்சுதான் இந்த பதிவு நடைபெற்றிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். அதுக்கு அவங்க இல்லைன்னு தான் கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த பதிவுல எதுவுமே இல்லை. ஏன்னா அது ஒரிஜினல் ப இது கிடையாது, அது வந்து மோசடி பத்திரம். அதனால இதெல்லாம் வாங்கிக்கிட்டு நம்ம நீதிமன்றம் போயிருக்கோம் அந்த பத்திரத்தை ரத்து பண்ணுவதற்காக. நல்லா கேட்டுக்கோங்க, உங்களுக்கு என்ன தேவை என்பதை இந்த தகவல் அறியும் சட்டத்துல நீங்க கேட்டீங்கன்னா அவங்க அதை கொடுப்பாங்க. அதை வாங்கிக்கிட்டு நீங்க தீர்வு காணலாம். பல நபர்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கு நீங்க தகவல் அறியும் சட்டத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சாலே மிக ஒரு சிறப்பாக நீங்க வந்து வழக்குகளில் வெற்றி பெறலாம் என்பது நம்மளுடைய வாதமாவே வைக்கிறோம். மீண்டும் இது போல சட்டம் சார்ந்த காணொலியை சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.